இந்த கழுகு இருக்குல்ல, ஒரு கழுகு எத்தனை வருஷம் வாழும் தெரியுமா? எத்தனை வருஷம் வாழும்? Sixty to seventy years. ஆனால் சில பருந்து one twenty to one forty years வாழும். நீ வேணா நான் போய் கூகுள் பண்ணி பாரு. அந்த வாழற அந்த அந்த பருந்து இருக்குல்ல, அதை பற்றிய கேஸ் ஸ்டடி ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணுமா, எழுபது வயசுல அது வயசாகி சாகாது. மேல பேர்ட் வியூ பாக்குதுல்ல, பார்த்துட்டு வந்து காலால இல்லைன்னா அப்படி தூக்கிட்டு போகும்ல, அந்த கால்ல இருக்கக்கூடிய நகங்கள் வலு விழுந்துரும். அதுக்கு தூக்கி தூக்கி நகங்கள் வலு விழுந்ததனால், குத்தி குத்தி சாப்பிட்டு அந்த அழகு வலு விழுந்ததனால் இரை தேட முடியாமல் பசியில் செத்து போகும் பருந்து. இந்த நூத்தி இருபது வருஷம் வாழணும்னு முடிவு செய்தல்ல, அந்த பருந்து என்ன தெரியுமா பண்ணும்? அறுபது எழுபது வயசுல சாவு வந்துருச்சு, தான் சாப்பிட முடியாது, இனிமேல் இரை தேட முடியாது, கண்ணு மட்டும் அதுக்கு பலவீனமே ஆகாதாங்க. அதனால தான் கழுகு பார்வைன்னு பேரு. கழுகு நகம்னு சொல்ல மாட்டோம், கழுகு அழகுன்னு சொல்ல மாட்டோம், கழுகு பார்வை. அமெரிக்காவுடைய அந்த மிகப்பெரிய அந்த சின்னம் இருக்குல்ல, அதுவே கோல்டன் ஈகிள் சின்னம் தான். என் வீட்டில் என்ன தங்க கழுகுன்னு தான் கூப்பிடுவாங்க. கண்கள் பலம் இழக்கவே கூடாது. அது என்ன பண்ணுமா, மேல போய் உட்காந்துரும். மேல போய் உட்காந்துட்டு இரை தேடாது, பசியோட உட்காந்துருக்கும். உட்காரும் போது என்ன செய்யும், தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய நகங்கள் எல்லாம் பிச்சு போட்டுரும். அப்புறமா தன்னுடைய சிறகெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து போய் வயசாக எல்லாத்தையும் பிச்சு போடும். பிச்சு போட்டுட்டு தன்னுடைய அழகு இருக்குல்ல, அதை அடிச்சு உடைச்சிரும். உடைச்சிட்டு உட்காந்துருக்கும் கழுகு. தவம், அந்த தவ பீரியட் இருக்குல்ல, அது கடந்த பிறகு அதில் அதை சஸ்டெயின் பண்ணிடுச்சுன்னா, அந்த பீரியடை மட்டும் அதை சஸ்டெயின் பண்ணிடுச்சுன்னா, இயற்கை அதற்கு புதிய நகங்களை, புதிய சிறகை, புதிய அழகை தரும். அதை பெற்றுக்கொண்ட அந்த கழுகு மீண்டும் அறுபது எழுபது ஆண்டுகள் வாழும். நீ ஏதோ ஒரு விஷயத்துல பலவீனம் அடைஞ்சிருக்கிறியா, காத்திரு. அந்த பலவீனங்களை அடிச்சு உட உடைச்சு உட்காரு, உட்கார்ந்து காத்திரு, புரிந்து கொள்வதற்கு காத்திரு. ரெண்டு பேரும் கிட்ட மட்டும் பேசாத, எதுவுமே கலந்தாலோசிக்காத. ரெண்டு பேர்கிட்ட மட்டும். இந்த கிளாஸ்லயோ இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் கேட்கும்போது ஒருத்தர் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தர் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தர் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தர் இங்க உட்காந்துருப்பான். இந்த ரெண்டு பேர் தான் நம்ம வாழ்க்கை சீரழிக்கிறது. எல்லாம் தெரியற மாதிரி பேசுவா, ஒன்னும் தெரியாது அதுக்கு. ஒன்னும் தெரியாதுன்றதுனால நம்ம பக்கத்துல உட்காந்துருக்குது. தெரிஞ்சதுன்னா வேற எங்கேயோ போவோம். வாயில அதுக்கு வார்த்தை ஊறும், அது குப்பை தொட்டியை தேடிக்கிட்டே இருக்கும், நல்லா காது கிடைக்கும், துப்பிடுவாங்க. நம்ம வாழ்க்கை நாசம். இந்த வயசுல சில விஷயங்கள் செய்யாத. உன்னை தான் சொல்றேன், ஏதோ உன்னை சொல்லலைங்கிற மாதிரி நினைச்சுக்காத. நீ சைலண்டா இருக்கிற, அவனுக்கு சைலண்டா இருக்க தெரியல, அவ்வளவுதான் சொல்றேன் பாரு. பத்து வரல, பத்து பதினொன்னு பன்னெண்டு வரல, இந்த டைம்ல எல்லாம் வேறு பாலின ஆண் பெண்ணோட எந்த காதல் கத்திரிக்காலம் பண்ணாத. சத்தியமா சொல்றேன், செய்யாத. ஏன் தெரியுமா? இன்னும் பத்து வருஷத்துல உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துல ஒரு சனியன் வரும், வந்தா போவாது. சரியா சொல்றேனா சார்? கூடவே இருக்கும், சாவுற வரைக்கும் கூடவே இருக்கும். இந்த வயசுல ஏன் அந்த சனியனை தூக்கி இப்ப வச்சுக்கிற? ஒரு பத்து வருஷம் படிச்சு ஆளாகி பெரிய ஆளாகி என்ன ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு செய்து மிகச்சிறந்த துணை உன்னை வந்து நாடுகின்ற அளவிற்கு நீ உன்னை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு தானே இந்த வயது. இந்த வயதை ஏன் வீணடிக்கிறாய்?
சொல்லி தரவே மாட்டாங்க. இந்த வயசுல வீணாயிடுச்சுன்னு வச்சுக்க வாழ்க்கை, அந்த வயசுல ரொம்ப கஷ்டப்படுவ. அந்த கஷ்டம் உனக்கு வேண்டாம் என்கின்ற பேர் ஆனந்தத்தோடு பெரும் கருணையோடு தாய்மை மனதோடு நான் சொல்லுகிறேன். கொஞ்சம் கண்ட்ரோலாரு, கடந்து போகட்டும், மன மகிழ்ச்சியாரு, சிரிச்சிட்டு. சிறிய தவறுகள் ஏதேனும் செய்திருந்தால் பட்டுக்கோட்டை பாட்டு தான் உனக்கு வெற்றி பெறுவதற்கான ரகசியம் இது. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், உங்க காலில் விழுந்து சொல்றேன், என் காலையும் தொட்டுக்கிட்டு நான் சொல்றேன். என் அறிவை பெறுவதற்காக என் குழந்தைகள் என் வகுப்பிற்கு வரவில்லை. நம் அறிவை அந்த குழந்தைகளுக்கு தராமல் நாம் காப்போம். அந்த குழந்தைகள் ஏன் வந்திருக்கு தெரியுமா நம்ம வகுப்புக்கு? அவர்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் வந்திருக்கிறார்களே தவிர நம் அறிவை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் வரவே இல்லை. Try to be a Christ. When you are inside the classroom, dear my teachers, try to be a Christ. Christ என்ன பண்ணுவார் தெரியுமா? கையில ஒரு ஆடு வச்சிருப்பார். அவருடைய மேய்ச்சல் நிலத்துல நிறைய ஆடு இருக்கும். நான் அந்த பை மடியில இருக்கிற ஆடை ஆக விரும்பின ஒரு காலத்துல டீச்சர் மடியில உட்கார்றது எவ்வளவு சந்தோஷம் இல்ல? Teacher, how are you? Super, good girl, good boy அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம். என்னுடைய ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் கனகாம்பரம் வச்சாலும் மணக்கோங்க. தொட்டு பேசிட்டாங்க ஒரு நாள்ங்கிறதுனால மூணு நாள் குளிக்கல நான். இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தேன். அவ்வளவு பிடிக்குங்க டீச்சர்ஸை, அவ்வளவு பிடிக்கும். நான் போய் எங்க ஃபாதர் கிட்ட கேட்டேன். எங்க எங்க பாரிஷ் ஃபாதர் அங்க இருந்தார். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சவர் ஒரு ஸ்கூல் ஃபாதர். அவர் என்ன ப்ரொஃபசர்னு கிண்டல் பண்ணி கூப்பிடுவார். ப்ரொஃபசர் கம் அப்படிம்பாரு. சின்ன குழந்தையிலேருந்து அவர்கிட்ட நான் படிக்கிறேன். Father, I want to become a that குட்டி ஆடு. என்ன ஆச்சு உனக்கு? ஜீசஸ் கிரைஸ்ட் மடியில் உட்காரணும். Tell me the secret. ஆனால் கிறிஸ்டியன் ஆகக்கூடாது. I don't want to be a Christian, but I want to be a குட்டி ஆடு of the lap on Jesus Christ. ஒரு விஷயம் சொன்னாருங்க, வேண்டாம் மகளே, நீ அவர் மடியில் உட்காருகின்ற குட்டி ஆடாக வேண்டாம், அவர் பார்வை மேய்ச்சலில் இருக்கக்கூடிய நல்ல ஆடாகவே இரு. ஏன் ஏன் அந்த குட்டி ஆட வேண்டாம்? அது இவ்வளவு கொடுத்து வச்ச ஆடு, மடியில உட்காச்சி உட்காச்சி வச்சிருக்கிறாரு, கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி அணைச்சு வச்சிருக்கிறாரு. கடவுள் மடியில் உட்கார்வதை விட வேற என்ன பேரு ஃபாதர்? அவர் சொன்னார், இல்ல பாப்பா, அது உன்ன மாதிரி நீ சொல்ற மாதிரி கொடுத்து வச்ச ஆடு இல்ல, வேற சொல்ற பேச்சு கேட்காத ஆடு. அப்படியா? ஆமா, ஏற்கனவே கீழே விழுந்து வழி தவறி போய் கால் உடைஞ்ச ஆடு, கீழே விட்டா வழி தவறிடுங்கிறதுனால ஜீசஸ் கிரைஸ்ட் அதை மடியில உட்கார வச்சிருக்காரு. நீ அந்த ஆடா வேணா, அவர் பார்வையில் இருக்கும் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடா இருந்த உடனே ஒரு டீச்சரா என் மனசுல வந்த வெளிச்சம் என்ன தெரியுமா? நான் யாரை மடியில் உட்கார வைத்திருக்கிறேன்? நல்லா படிக்கிற, சொல்ற பேச்சு கேட்கிற, அழகா எல்லா வேலையும் செய்யற பிள்ளையை தானே மடியில் உட்கார வைத்திருக்கிறேன். அவர்களை மேய்ச்சல் நிலத்தில் விட்டுவிட்டு யாரெல்லாம் ஃபெயிலாவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சொல்ற பேச்சு கேட்கவில்லையோ, யாரெல்லாம் எதை சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லையோ, அவர்களைத்தான் நாம் நெருக்கமாக வைத்திருக்க வேண்டுமே தவிர நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளையோ இல்லை. ஆசிரியர்கள் சில பேரின் மீது கவனம் வைக்க வேண்டும். நான் ரொம்ப நுட்பமா ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு சொல்றேன், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எனக்கு என்ன தெரியுமா பாப்பா, இதுங்க ஜெயிக்குது, ஜெயிக்குது. என்ன அப்படி பாக்குற? ஜெயிக்கிறானுங்க, சும்மா இல்லை, ஜெயிக்கிறாங்க. நாமளும் ஜெயிக்கிறோம். என்ன, நாம வந்து தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் ஜெயிச்சா அதுங்க தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் ஜெயிக்குது. ஒரு நாலு பர்சன்ட் நம்ம கூடுதலாக ஜெயிக்கிறோம். ஆனா என்ன தெரியுமா, தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஜெயிக்கிறவங்க, தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஜெயிக்கிற கேர்ள்ஸ் வாழ்க்கை முழுவதும் அந்த வெற்றியை எடுத்துக்கொண்டு தன் இறுதி வரைக்கும் செல்வதே இல்லை. பிப்டி ஃபார்ட்டி பர்சன்ட்லேயே கீழே உதிர்ந்துடுறாங்க. அதுங்க தொண்ணூத்தி ரெண்டுக்கும் தொண்ணூத்தி ரெண்டு போயிருதுப்பா. அதனாலேயே அவனுங்க மேல எனக்கு மரியாதை, ரொம்ப மரியாதை அவங்க மேல. நீ பெற்ற வெற்றி எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கடைசி வரைக்கும் என் பெண் குழந்தையை கொண்டு செலுத்தாத, வெற்றியை கொண்டாடாதே. இந்த பர்வீன் சுல்தான் அம்மா உனக்கு சொல்லித் தருகிறேன், வெற்றியை ஒருபோதும் கொண்டாடாதே, வெற்றியை பொறுப்பாக மாற்றிக்கொள். It's responsibility. என்னை மிகச்சிறந்த பேச்சாளராக பார்த்து விட்டார்கள் என்பதற்காக நான் கொண்டாடி விடலாமா? கிடையாது. அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை விட அதிகமாக ஒரு பர்சன்டேஜாவது இந்த மீட்டிங்ல நான் பேசி ஆகணும். என் ஈட்டியை நான் தான் எரிந்து அதை விட தூரமா எரியணும் நான். அதான் ரெக்கார்ட். யாரையும் போல வருவதல்ல. சிகரம் நம் உயரம். ஏன் தெரியுமா தலைப்பு கொடுத்தேன்? யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை போய் தொடுறது இல்ல, என் உயரத்தின் எல்லையை நான் தொடுவது. நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான், ஆனா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டேன். செவன்டி ஆறு செவன்டி சிக்ஸ் என்னால் வாங்க முடியாது. நான் மீன் கடல்ல நீந்துவேன், தொண்ணூத்தி எட்டுலாம் மரம் ஏறும். எனக்கு மரம் ஏற தெரியாது, அந்த பிறப்பு இல்லை நான். ஆனா செவன்டி ஃபைவ் வாங்கினா இல்லையா? ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே பேராசிரியரா இருக்கிறேனா இல்லையா? பிஹெச்டி முடிச்சேனா இல்லையா? ஒரே சிட்டிங்ல யூஜிசி கிளியர் பண்ணனா இல்லையா? அவ்வளவுதான். நம்முடைய உயரம் எது இருக்கிறதோ அந்த உயரத்தின் எல்லையை என் குழந்தையை தொட்டு விடுங்கள். அதற்கு பெயர் தான் சிகரம் தொடுதல். அதற்காக சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன். எனக்கு பல நேரங்கள்ல இந்த ஜெயிக்கிற அந்த அந்த நெருப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அவர் சொன்னார்ல ஆயிரத்தி ஐநூறு மேடைகள் சொல்லி. நான் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் பேசின கணக்கு அது. அதுக்கப்புறமா நான் இருபதாயிரம் மேடைகள் பேசிட்டேன். என்கிட்ட எல்லாத்துக்குமா கணக்கு இருக்கு. அவங்க சொன்னாங்களே அந்த ஆயிரத்தி ஐநூறு, அதுல ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பிரைஸ். நான் ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி டூ எல்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. அதுல நூத்தி எண்பது ஸ்போர்ட்ஸ், மற்றதெல்லாம் ரங்கோலி, பாட்டு பாடி, டான்ஸ் ஆடிலாம் வாங்கினது. பேச்சு போட்டிக்கு எண்பதோ எழுபதோ தான். அந்த எண்பதோ எழுபதோ இருக்குல்ல, அதுலயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இருபதோ இருபத்தஞ்சோ தான். மற்றதெல்லாம் ஆறுதல் பரிசு தான், மூணாம் பரிசு தான். ஆனால் என்னை இங்கே நிற்க வைத்தது அந்த ஐநூற்றி முப்பத்தி மூன்று ரெண்டு பரிசு அல்ல, ஆயிரத்தி ஐநூறு மேடைகள், ஆயிரத்தி ஐநூறு போட்டிகள். தோற்றாலும் போய் நிற்பேங்க, தோற்றாலும் போய் நிற்பேன். உண்மையாவே இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பார்த்தாலே எனக்கு ஆகாது. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். இப்படி பாப்பா என்ன அப்படிம்ப, படிச்சிட்டியா? என்னை பார்த்து எட்டாம் கிளாஸ் நான் அப்போ என்னை பார்த்து கேட்கும், படிச்சிட்டியா? நான் திருப்பி கேட்பேன், நீ நீ படிச்சிட்டியா? ஒண்ணுமே படிக்கலப்பா. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு சிலது அழும் தெரியுமா? இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழும்ல, என்னன்னு சொல்லி அழும்னு நினைக்கிற? பக்கத்துலயே ஒன்னு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கோம். அது ரெண்டு தான் வாங்கியிருக்கோம், ரெண்டே மார்க் தான் அது. அது சிரிக்கும், சிரிச்சிட்டு இதுகிட்ட கேக்குது, எதுக்கடி அழுவுற? எங்க அப்பா அந்த ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார் என்ன. உடனே அது பக்கத்துல சொல்லு, அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு.
இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கணும் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் தெரில. இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுங்கிறதும் இதுக்கு தெரியல. சிஸ்டம் அப்படி இருக்கு. அது தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு ஏந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க தெரியுமா? எல்லாரும் கை தட்டுவாங்க. அது கைத்தட்டல் முடிஞ்சிச்சேன்னு உட்காராது. இன்னும் ரெண்டு பேர் பாக்கி இருந்தா தட்டட்டு உட்காந்து நின்றுட்டு இருக்கோம். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே ரெண்டு விஷயத்த நான் கவனமா பார்த்துக்கிட்டேன். ஒன்று அந்த தொண்ணூத்தெட்டு பேப்பரு, ஒன்று அந்த தொண்ணூத்தெட்டு வாங்கின அந்த முகம். இந்த ரெண்டு பேரும் தான் மனசுலேயே நின்னாங்க. அப்போத்துலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன். வீட்டுக்கு போ. என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. சுமார் அவங்க நல்ல உங்க மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் வேற மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா, மாலதி முப்பத்தி ரெண்டு, காயத்ரி நாற்பத்தாறு அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். நல்ல டீச்சர்லாம் வந்து மாலதி, காயத்ரி, சுரேஷ், கணேஷ்னு கொடுப்பாங்க. நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன். நான் அம்மா, நீ வீட்டுக்கு போ, உன் மார்க்கை பார், எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நாற்பத்து அவ்வளோவா முப்பத்தி ரெண்டு. நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, முப்பத்தி ரெண்டை பாரு, அடுத்த நாள் என்ன யூனிட்டு எக்ஸாம்னு சொல்லிட்டு பாரு. அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி. செவன்த்து புரிஞ்சுதுன்றதுனால தானே எயித்துக்கு வந்தேன்.